இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
தெருவே மணக்கும் சாம்பார் ரெடியா இருக்கு.
எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
சூப்பராக இருக்குது.
பசுக்கு அவத்திக்கீரை கொடுத்துடலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், மசால் வடை, பாயசம், ஜாங்கிரி, அவத்திக்கீரை, தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த கே எஸ் செல்வராஜ் அவங்களுக்கு தான் வந்து முதலாம் ஆண்டு திதி. இந்த திதிக்கு தான் வந்து அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. கே எஸ் செல்வராஜ் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்பவர்கள் மற்றும் அன்னதானம் கொடுப்பவர்கள் கே எஸ் செல்வராஜ் குடும்பத்தினர் சென்னை. அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. செல்வராஜ் அண்ணனோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த செல்வராஜ் அண்ணன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கே எஸ் செல்வராஜ் அவர்கள் ஆத்மா சாந்தி அடையணும்னு கடவுளிடம் வேண்டுகிறோம். அவங்க அன்னைக்கு அவருக்கு அன்னதானம் கொடுக்குற அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் நலமோடும் வளமோடும் எல்லா செல்வங்களும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று நான் இறைவனிடம் வேண்டுகிறேன்.
சாப்பாடு கொடுக்குற செல்வராஜ் அண்ணனோட குடும்பத்தில் உள்ள அனைத்து பேரும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம்.
இன்னைக்கு செல்வராஜ் ஆத்மா சாந்தி அடையணும்னு சாப்பாடு கொடுக்குற குடும்பத்தில் அனைத்த பேரும் அவங்க புள்ள குட்டி பேர புள்ள அவங்க குடும்பம் அத்தனை பேரும் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க ஆரம்பிச்சிருவோம்.
வாங்க, ஆரம்பிச்சிருவோம்.
சாம்பார், வறுவல், பொரியலுக்கெல்லாம் வே- காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
அம்மா பரபரப்பா பாருங்க.
அப்பா ஆ இந்த நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரி சரி,
சாப்பாட்டுக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம். உலை நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம்.
போட்டுவிடுமா அரிசை.
சாம்பாருக்கு தக்காளியும் பருப்பும் வேக வச்சுக்கலாம். பூண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் உப்பு சேர்த்தாச்சு, கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். பாயாசத்துக்கு பால் நல்லா கொதிச்சு போயிட்டு அது கூட இப்போ சேமியா சேர்த்துக்கலாம். அதோட சீனி சேர்த்துக்கலாம். சாப்பாடு நல்லா வந்துடுச்சு. இப்போ வடிச்சுக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வெந்துகிட்டு இருக்கு. அது கூட வந்து காய்கறியை சேர்த்துக்கலாம்.
கலந்த காய்கறியா ஆனந்தி?
ஆமாக்கா, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்கு,
சாம்பாருக்கு காயெல்லாம் முக்கால் வேக்காடு வந்துட்டு இப்போ அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம்.
அத்தா வடமாவும் அரைச்சிட்டு வந்துட்டு என்ன சிட்டி தூக்கி அடுப்பில் போடுங்க.
ஆ ஆ
இந்த போடுங்க.
இதை போடுறோம்.
சாம்பாருக்கு சோம்பு, சீரகம், தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். மசால் வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்கு. வடை மாவு பிசைஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு என்ன சூடாகிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ அதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
கொட்டக்கூடாதுண்ணே.
உருளைக்கிழங்கு முக்கால் வேக்காடு வந்துடுச்சு. அதோட எடுத்து வச்ச மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். அந்த மாஸ்டர் இன்னைக்கு லீவு.
பல்கா மாஸ்டர்
சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கி வச்சிடலாம்.
வடை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பரா இருந்துகிட்டு இருக்கு.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம், வரமிளகா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
இந்த பக்கம் வடை சுட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் அப்பளம் பொரிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
பாருங்க, அப்பளம்லாம் சூப்பராக வந்து அப்பளம்லாம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. எல்லா அப்பளத்தையும் பொரிச்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம். அப்பளம்லாம் சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. இது கூட வாழைக்காய் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் தண்ணி இல்லாமல் தள்ளி விடணும்.
வாழைக்காய் நல்லா அரை வேக்காடு வந்துட்டு இப்போ அது கூட மசாலா சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம்.
மல்லிகைப்பூ போல் வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது.
தெருவே மணக்கும் சாம்பார் ரெடியா இருக்கு.
எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு?
சூப்பராக இருக்குண்டி. சரியான சாம்பார் சாதம்.
சாம்பாருக்கு ஏற்ற காரசாரமான வாழைக்காய் பொரியல் ரெடியா இருக்கு.
சத்தான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடியாக இருக்குது. அஞ்சு பசு மாட்டுக்கு அஞ்சு கட்டு அவத்திக்கீரை ரெடியாக இருக்குது.
மொறு மொறு கரகர அப்பளமும் ரெடியாக இருக்குது.
அனைவருக்கும் பிடிச்ச சாங்கிரியும் ரெடியாக இருக்குது.
சாம்பார் சாதம் கூட கடிச்சு சாப்பிட வடை ரெடியா இருக்கு.
அது கூடவே சூப்பரான பால் பாயசமும் ரெடியா இருக்கு.
அது கூட பாக்கு தட்டு, தண்ணீர் பாட்டிலு, பேப்பர் பிளேட்டு, பாயச கப்பு எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
வாங்க கொண்ட கொடுத்துட்டு வந்துருவோம்.
அது
கப்பும் இங்கே தான்.
கண்ணுக்குட்டி சாப்பிட மாட்டேங்குது பாருங்க. இந்த
சாப்பிடுது.
மாட்டுக்கு அவத்திக்கீரை கொடுத்து பழக்கம் பண்ணிட்டா கண்ணு பொங்காது மாட்டுக்கு.
ஆ ஆ
இந்த காஞ்ச பிள்ளை திங்கிறவங்களுக்கு இது கசக்குதா?
பஸ்ஸுக்கு அவத்திக்கீரை கொடுத்துடலாம். ம் அங்கே ஒரு பஸ்ஸு கட்டி கிடக்கு, அந்த பஸ்ஸுக்கும் கொடுத்துடலாம்.
கீழே போட்டு அப்படியே சாப்பிடுவோம்.
நாங்கள் பொறுமையாக சாப்பிடணும். ம்
இந்த கீழே போட்டு வைக்கல போடு.
வா
வா வா வா வா வா வா வா இந்தாங்க, வா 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 வா. நீங்க சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த கே எஸ் செல்வராஜ் அவங்களுக்கு தான் வந்து முதலாம் ஆண்டு திதி. இந்த திதிக்காக தான் அவங்க குடும்பம் அன்னதானம் பண்றாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
செல்வராஜ் ஆத்மா சாந்தி அடையணும்.
செல்வராஜ் ஆத்மா சாந்தி அடையட்டும்.
செல்வராஜ் ஆத்மா சாந்தி அடையணும், நல்லா இருக்கணும். செல்வராஜ் ஆத்மா சாந்தி அடையணும்.
செல்வராஜ் ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்தா செல்வராஜ் குடும்பம் நல்லா இருக்கணும், சாந்தி அடையணும்.
செல்வராஜ் வீட்டு குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்.
இந்த வாங்கிட்டு வாங்க.
அண்ணே,
செல்வராஜ் வீட்டு குடும்பம் அனைத்தும் நல்லா இருக்கும்.
இன்னும் குறை.
செல்வராஜ் வீட்டு குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கும். வாங்கடா, இல்ல வாங்கடா. இந்தடா, இந்த போட்டு போட்டு வாங்கடா. தண்ணி பாட்டில் தான் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
பொருள் எல்லாம் இந்த பிள்ளைங்க வாங்கிட்டு.
ஆ, இந்த இந்தாடி இந்த அனுசியா, அவங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்.
செல்வராஜ் குடும்பம் நல்லா இருக்கணும்.
செல்வராஜ் குடும்பம் நல்லா இருக்கணும்.
அப்பளமும் தண்ணி பாட்டிலையும் பிடிச்சுங்க.
செல்வராஜ் ஆத்மா சாந்தி அடையணும்.
எனக்கு நான் வச்சுக்கிறேன். என்ன கிட்ட கொடுத்துருங்க, என்ன கிட்ட கொடுத்துருங்க, நான் வச்சிடறேன்.
செல்வராஜ் ஆத்மா
கையில எடுத்துக்க, இதை எடுத்துக்க, அங்கிட்டு பாயசத்தை வச்சிடுங்க, வச்சியே வாங்கிட்டு வாங்க.
நான் சொல்றது புரியல உங்களுக்கு. சாப்பாட்டில் வச்சு அமுக்கி விடுங்க, பயப்படாம.
செல்வராச ஆத்மா சாந்தி அடையணும்.
குடும்பம் நல்லா இருக்கணும். ஆத்மா சாந்தி. செல்வராஜ் ஆத்மா சாந்தி அடையணும்.
நல்லா இருக்கு.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நல்லது.
எம்மாடி இந்த பையன் கொண்டு கொடுறேன்.
இந்த வரேன்.
ஆ சட்டை ஒரே
அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்துறேன். கொஞ்சமா கொடுத்தா பிள்ளைகளுக்கு சாப்பாடு.
கொஞ்சம் கொஞ்சமா படுக்க ரெண்டு பிள்ளை நிக்குதுவா.
செல்வராஜ் குடும்பம் நல்லா இருக்கணும்.
தண்ணியை வந்து கையில பிடிச்சிருங்க.
இவளுக்கு ஒரு சோறு கொடுத்துருங்க, அவ்வளோதான்.
செல்வராஜ் குடும்பம் நல்லா இருக்கணும். பாவசம் இதாக இருக்குது.
இருக்கா இருக்கா இங்க என்னடாம்மா இந்த பாப்பா வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துறேன். சித்தப்பா பையனை பிடிச்சி விடணும். இங்க வாடி, ம், போ.
இது வச்சுக்க, நான் வாங்கிக்கிறேன். சாப்பாடு கொடுத்துக்கணுமா?
செல்வராஜ் சத்மன் சாந்தாயிடணும்.
அதே விடு.
சாப்பாடு போட்ட குடும்பம் பிள்ளை குட்டியா நல்லா இருக்கும்.
போகிறோம். சாப்பாடு போடுற குடும்பம் நல்லா இருக்கும்.
இவனுக்கு இவனுக்கு தந்து பாப்பா கொடுத்துக்கணும். இந்த பிள்ளைக்கு யாரு வாங்கிட்டு கொண்டு கொடுக்குறது? யாரு வந்துக்கிறா?
வா வா.
சாப்பாடு போடுற குடும்பம் மகாராஜ் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போட்ட குடும்பம்
இந்த
இந்த கொண்டறியா கொண்ட. நூத்தி இருபது பேருக்கு வந்து பக்கத்துல சாப்பாடு கொடுத்துட்டோம். மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டோம். சாப்பாடு
இது வந்து பொரியல் மட்டும்.
சிறப்பாக ஒரு நூற்றி முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த கே எஸ் செல்வராஜ் அவங்களுக்கு தான் வந்து முதலாம் ஆண்டு திதி. இந்த திதிக்கு தான் அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணி இருக்கிறாங்க. கே எஸ் செல்வராஜ் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுத்த செல்வராசு குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுளை அவங்களுக்கும் குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே
மறக்காம செய்யுங்க.